கோவிந்தசாமி, புட்டவல்லத்தா பொட்டகொல்லை, ஆமா, உடையார்பாளையம் தாலுக்கா, அரியலூர் மாவட்டம். ஒழுக்கம் என்றால் என்ன? மார்க்கம் என்றால் என்ன?
அதாவது ஒழுக்கம் என்று சொன்னால், அதாவது என்ன கேட்கிறாருன்னா, ஒழுக்கம்டா என்னன்னு அர்த்தம் கேட்கிறாரு, மார்க்கம் என்றால் என்னன்னு கேட்கிறாரு. மார்க்கம்ங்கிற சொல்லு வந்து அது வடமொழி தான், Tamil சொல்லு கிடையாது. வழின்னு அர்த்தம். மார்க்கம்டா என்ன? அது ஒரு பாதை, ரூட்டுன்னு அர்த்தம். அப்ப ஒரு மனிதன் எந்த பாதையில சென்றால் வெற்றி பெறலாமோ அந்த மாதிரி ஒரு நல்ல பாதைகளை வந்து மதத்துக்கும் மார்க்கம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. Islam மார்க்கம்னா Islam என்ற வழிமுறை, கிறிஸ்தவ மார்க்கம்னா கிறிஸ்தவம் என்ற வழிமுறை, வழிமுறை அந்த மாதிரி அர்த்தம். ஒழுக்கம் என்றால் என்னன்னு கேட்கிறாரு. ஒழுக்கம் என்பது வந்து நம்மால் யாருடைய உரிமையும் யாருடைய கண்ணியமும் யாருடைய உயிரும் பாதிக்கப்படாத வகையில் நடக்கிறது தான் ஒழுக்கம். ஒழுக்கம்னா என்ன? நம்மளை கொண்டு எந்த மனுஷனுடைய உயிருக்கும் கேடு வரக்கூடாது, எந்த மனுஷனுடைய பொருளுக்கும் கேடு வரக்கூடாது, எந்த மனுஷனுடைய மானத்துக்கும் கேடு வரக்கூடாது. இப்படி நடந்துட்டு அவன் தான் ஒழுக்கமானவன். ஒழுக்கம்னா அதுக்கு தான் சொல்றது. இதான் அவர் கேட்ட கேள்வி. சின்ன சின்ன கேள்வியை தான் கேட்டிருக்காரு. ம்.